எல்லோருக்கும் வணக்கம். உமன்ஸ் டே இந்த வீக் வர்றனால நான் ஆல்ரெடி கருப்பு உளுந்து வச்சு இந்த வீக் ரெண்டு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது மூணாவது ரெசிபி. எங்கள் அம்மா எனக்கு செய்து கொடுத்தது. இப்போ நான் அம்மாவாக நான் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கறது. எல்லா வீடுகளையும் அம்மாக்கள் வந்து பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினேழு பதினாலு வயசு டீனேஜாக இருக்கும் போது பிள்ளைங்களுக்கு இடுப்பு, முதுகெலும்பு அதுக்கெலாம் எது எது நல்லதோ அதை இப்போ வரையுமே எல்லா வீடுகளையும் அம்மாக்கள் வந்து பிள்ளைங்களுக்கு பார்த்து பார்த்து செய்து கொடுக்குறாங்க. அந்த டீனேஜில் சாப்பிடக்கூடிய சாப்பாடு நாற்பத்தஞ்சு வயசு ஆகும் போதும் அதுக்கு எஃபெக்ட் வந்து அப்படியே இருக்கும். இது கருப்பு உளுந்து வச்சு எங்கள் அம்மா பண்ணக்கூடிய களி. நார்மலாக எல்லோரும் நல்லெண்ணெய் விட்டு பண்ணுவாங்க. எங்கள் அம்மா நல்லெண்ணெய் போடாமல் செய்வாங்க. இது ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்துக்கணும். அரை கப்பு சாப்பாட்டரிசி, ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம், கருப்பட்டி, தேங்காய். கருப்பு உளுந்து வந்து உடச்ச உளுந்தாகவும் இருக்கலாம், முழு உளுந்தாகவும் இருக்கலாம். நம்ம காஃபியெல்லாம் குடிக்கக்கூடிய எந்த கப்பளவுக்கு எடுத்தால் போதும். இதில் அரை கப்பு சாப்பாட்டரிசி எடுத்துக்கலாம். வெந்தயம், உளுந்து, அரிசி எல்லாமே மொத்தமாக போட்டு இதை நல்லா கழுகிட்டு வரணும். நல்லா கழுகுனதுக்கப்புறம் இதை வந்து தண்ணி போட்டு ஊற வைக்கலாம். காலையில் பண்ணுறோம் அப்படின்னா நைட்டே ஊற வைக்கலாம். மத்தியானம் பண்ணுறோம் அப்படின்னா காலையில் வந்து ஊற வைக்கலாம். இது ஒரு அஞ்சு மணி நேரம் அந்த மாதிரி ஊறினாலும் போதும் நமக்கு. வெந்தயம்லாம் நல்லா நமக்கு ஊறி இருந்தாச்சுன்னா நம்ம தொட்டு பார்த்தாலே தெரியும். பழைய காலத்துலலாம் இட்லி பண்ணும்போது தொளி உளுந்து வச்சு தான் இட்லி பண்ணுவாங்க. அந்த தொளியெல்லாம் கையால் கடைஞ்சி கடைஞ்சி எடுப்பாங்க. எங்கள் அம்மாலாம் அந்த டைம் பண்ணுறதை நான் பார்த்து ரசிச்சிருக்கேன். நான் அப்படி எடுத்தது கிடையாது. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை சைடில் வச்சுட்டு நம்ம கருப்பட்டியில் கல் மண்ணெல்லாம் நமக்கு அரிச்சு எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி போட்டு இதை வந்து லைட்டாக நமக்கு கொதிக்க வச்சா போதும். பாகு பதம் அப்படிலாம் கிடையாது, சும்மா கொதிக்க வச்சா போதும். அதை மாற்றி வச்சுட்டு தேங்காய் பால் எடுத்துகிட்டு வரலாம். லேசாக சூடான தண்ணி போட்டால் நிறைய பால் வரும். ஃபஸ்ட்டு பால் தனியாக எடுத்து வச்சுட்டு இது செகண்ட் தேர்ட் எடுத்ததை தனியாக இதில் வச்சுருக்கிறேன் நான். இப்போ இதை வந்து அதே மிக்ஸி ஜாரில் அரைச்சிடலாம். அந்த தண்ணி ஊற வச்சுருக்க தண்ணியே போட்டு அரைச்சிடலாம். இட்லி மாவெல்லாம் இருக்கிற அதே பதத்தில் அரைச்சா போதும். ரொம்ப பட்டு போலாம் இல்லை, ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை. அரைச்சிட்டு இந்த செகண்ட் தேர்டு எடுத்த அந்த தேங்காய் பால்லையே இந்த அரைச்சதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மாவு இந்த பால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த கருப்பட்டியை அரிச்சு விடலாம். கருப்பட்டியை நல்லா அரித்து அந்த கல்லெல்லாம் நமக்கு போய் அரித்து விட்டதுக்கப்புறம் திரும்பவும் நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா கீழே வந்து கட்டி பிடிச்சிரும். அதனால் அது கைவிடாமலே இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இருபது நிமிஷம் ஆகும் இது நல்லா இந்த மாதிரி நமக்கு கட்டியாட்டு வர்றதுக்கு. நல்லா வந்து கொதித்து வரும். கொதிக்கிற வரையுமே இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சின்ன வயசில் எங்கள் அம்மா பண்ணும்போது எனக்கு அதுக்கு இது தெரியாது, அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்திருப்பாங்கன்ட்டு. இப்போ நான் இருபது நிமிஷம் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது அந்த டைமில் நமக்கு கஷ்டப்பட்டு அம்மா செய்து தந்தாங்களேன்னு தோணும். சுக்கு பொடி கொஞ்சமாட்டு இது நல்லா இந்த மாதிரி கொதித்ததுக்கு அப்புறமாட்டு சுக்கு பொடியும் ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். ஆனால் எங்கள் அம்மா வந்து சுக்கு பொடி ஏலக்காய் பொடி போடாமல் தான் பண்ணுவாங்க. கொஞ்சமாட்டு உப்பு, கொஞ்சம் தான் உப்பு போடணும். ஏன்னா இது இனிப்பு, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். நான் இதை புதுசாட்டு சுக்கு பொடியும் ஏலக்காய் பொடியும் போட்டு செய்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இது நல்லா இந்த மாதிரி கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நமக்கு கொதிக்கும் போது கொஞ்சம் நீட்டமான கரண்டி வச்சுக்கணும். ஏன்னா வந்து அந்த கொதிக்கிறது கையிலே சில நேரங்களில் விழும். அதனால் பார்த்து பார்த்து நீட்டமான கரண்டிலே சேஃபாட்டு. ஏன்னா எனக்கே ஃபஸ்ட் டைம் அப்படி தான் கையிலலாம் அந்த இது பட்டிருக்குது. சுட சுடவே நம்ம எடுத்து சாப்பிட்லாம். சூடாட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில், நம்ம பவுல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு தேங்காய் பால் இதில் விட்டு சாப்பிடணும். நான் சின்ன வயசாக இருக்கும் போது எனக்கு இது சாப்பிட பிடிக்காது. ஏன்னா இதில் வெந்தயம்லாம் சேர்த்துக்கனால கொஞ்சம் கசப்பு டேஸ்ட் இருக்கும். இந்த தேங்காய் பால் விட்டு சாப்பிடும் போது அவ்வளோவா கசப்பு தெரியாது. ஆனாலுமே எனக்கு அந்த டைமில் எனக்கு அவ்வளவாட்டு சாப்பிட பிடிக்காது. ஆனால் இப்போது எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே அப்படிதான் நான் சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது பிடிக்காது, பெருசாக வரும்போது தான் நமக்கு அது பிடிக்கும். இந்த மாதிரி மாடலில் ஒன் டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டீனேஜில் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. நாற்பத்தஞ்சு வயசு அந்த மெனப்பாஸ் ஆகிற நேரத்துலையுமே இது வந்து நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நமக்கு அப்படியே நம்ம வச்சாச்சுன்னா இந்த மாதிரி கட்டி மாதிரி ஆயிரும். சூடாக சாப்பிடும் போது அந்த கூலெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். இது நான் அது காலையில் பண்ணி சாப்பிட்டுட்டு மத்தியானம் பார்க்கும்போது இந்த மாதிரி கட்டியாட்டு ஆயிரும். இந்த மாதிரியுமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை நான் ஆறி போய் இருக்கும். இதுவுமே நல்லா தான் இருக்கும். தேங்காய் பால் விட்டு சாப்பிட்லாம். நான் ஆல்ரெடி நான் உளுந்து கஞ்சி இன்னுமே எதெல்லாம் அந்த பீரியட் டைம்லலாம் எதெல்லாம் நல்லதோ எதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நான் வந்து அந்த உளுந்தங்கஞ்சி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவை பாருங்கள்.
இந்த மாதிரி உள்ளதெல்லாம் பிள்ளைங்களுக்கு, புது நம்ம ஜென்ரேஷனுக்கெலாம் ஷேர் பண்ணலாம். நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியட்டும். இன்னுமே உங்களுக்கு தெரிஞ்சதையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது வேணால் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Happy women's day.